கர்த்தருக்குள் நம்முடைய இருதயம் களி கூறுகிற ஒரு அனுபவம், அதை இந்த உலகத்தில் எதுவுமே தர முடியாது. ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். பணம், பொன், பொருள், ஆகாரம், வஸ்திரம் எதுவுமே ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை தராது. கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டு நாம் மகிமைப்படட்டும். ஆமென். சங்கீதக்காரனாகிய தாவீது அப்படித்தான் அவர் ஆண்டவரை நல்லா ஆராதிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தார். அல்லேலூயா. அதே போல நாம் இந்த நேரத்தில் ஆண்டவரை ஒருமித்து பாடுவோம், உயர்த்துவோம். கர்த்தர் நம்ம ஆராதனையின் மூலம் மகிமைப்படுவாரா. அல்லேலூயா. நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும், நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும், நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். நான் பாடுவேன், நான் துதிப்பேன், இரவு பகல் என் நேரமும் சொல்வோம். நான் பாடுவேன், நான் துதிப்பேன், இரவு பகல் என் நேரமும் உம் துதியா என் நாவு நிறைந்து இருப்பதாக. உம் துதியா என் நாவு நிறைந்து இருப்பதாக. நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும், நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். சொல்லுவோம். பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும், நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். எப்போதும் நான் தேடும் கண்மலை நீதானே. சொல்லுவோம். எப்போதும் நான் தேடும் கண்மலை நீர்தானே. புகலிடமும் காப்பகமும் எல்லாம் நீர்தானே. என் புகலிடமும் என் காப்பகமும் எல்லாம் நீர்தானே. சொல்லுவோம், எப்போதும் நான் தேடும் கண்மலை நீர்தானே. எப்போதும் நான் தேடும் என் கண்மலை நீர்தானே. என் புகலிடமும் என் காப்பகமும் எல்லாம் நீர்தானே. புகலிடமும் என் காப்பகமும் எல்லாம் நீர்தானே. நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நான் padumpothu என் உதடு கெம்பீரித்து மகிழும். சொல்லுமா, நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். padumpothu என் உதடு கெம்பீரித்து மகிழும். நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். கருவறையில் இருக்கும்போது கர்த்தர் என்னை பராமரித்தீர். கருவறையில் நான் இருக்கும்போது கர்த்தர் என்னை பராமரித்தீர். குறைவின்றி குழந்தையாக வெளியே கொண்டு வந்தீர். குறைவின்றி குழந்தையாக வெளியே கொண்டு வந்தீர். நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நான் padumpothu என் உதடு கெம்பீரித்து மகிழும். மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். padumpothu என் உதடு கெம்பீரித்து மகிழும். நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும்.
இளமை முதல் இதுவரையில் நீரே என் எதிர்காலம். சொல்லுவோம், இளமை முதல் இதுவரையில் நீரே என் எதிர்காலம். நீர்தானே என் தலைவர், என் நோக்கமும் நம்பிக்கையும். நீர்தானே என் தலைவர், என் நோக்கமும் நம்பிக்கையும். நாள்தோறும் உம்மை துதிப்பே, நம்பிக்கையோடு துதிப்பே. நாள்தோறும் உம்மை துதிப்பே, நம்பிக்கையோடு துதிப்பே. நான் padumpothu என் உதடு கம்பீரித்து மகிழும். மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். நான் padumpothu என் உதடு கம்பீரித்து மகிழும். நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழு. நல்ல கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த பாடலின் ஒரு சரணம் விதமாய் சொல்லுகிறது, முதிர் வயது ஆனாலும் தள்ளி விடாதவரே. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பலன் குன்றி போகும்போது கைவிடாதவரே. நல்லா கவனிங்க, இந்த உலகம் முதிர் வயதில் நம்ம என்ன பண்ணும்? தள்ளும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். முதிர் வயதில் ஆமென் ஸ்தோத்திரம், நம்முடைய வார்த்தைகள் இந்த பூமியில எடுபடாமல் போகும். அல்லேலூயா. எவ்வளவுதான் நல்ல வார்த்தைகள் நல்ல ஆலோசனைகள் சொன்னாலும் ஆமென் ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க, பாட்டி தாத்தா உங்களுக்கு ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா நீங்கள் பேசாமல் இருங்க ஆமென் சொல்லுவாங்க. கேட்டுறீங்களா? அல்லேலூயா. அதே மாதிரி பாருங்க, ஆமென், ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டிட்டு சொன்னால் ரிட்டையர்மெண்ட் வச்சிருக்கிறாங்க அரசாங்கத்துலேயும் சரி கம்பெனிலையும். ஏன் இனி ஸ்பீடு குறைஞ்சிரும், ஆமென், இனி நம்ம கம்பெனிக்கு இவங்க வேண்டாம், இனி வாலிபர்கள் வரட்டு, தள்ளும். ஆமாவா இல்லையா? தள்ளிடுறாங்க, வேண்டாம். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? இந்த உலகத்துல ஆமென் முதிர் வயது நாம் ஆகும்போது இந்த உலகம் நம்மை தள்ளும். இன்னைக்கு உங்களுக்குன்னா நாளைக்கு எனக்கு, நாளைக்கு எனக்குன்னா அதுக்கு அடுத்து அதனுடைய சந்ததிகளுக்கு. இதுதான் உலகத்தின் வழக்கம். ஆமென். அதை யாரும் அதை யாரும் மாற்ற முடியாது. அல்லேலூயா. அப்ப என்னத்தாயா செய்யணும் அப்படின்னு சொன்னா ஆமென், அதை புரிஞ்சுக்கணும். அது கூட கடந்து போராடி சண்டை போட்டு என்ன கிடையாது, பிரயோஜனம் கிடையவே கிடையாது. புரிஞ்சுக்கிட்டு அப்பா இருக்கிறாரு, ஆமென் சொல்லுங்க. என் எதிர்காலம் அப்பா, யார் தள்ளினாலும் என்ன என்ன தள்ள மாட்டார். என் வார்த்தைகள் எங்கே எடுபட போனா எடுபடாமல் போனாலும் அவரிடத்தில் அப்படி இல்லை. அவர் என்னுடைய வார்த்தைகளை உற்று கவனிக்கிறவர். என்னை அலட்சியம் பண்ணுகிற தேவன் அல்ல, என்னை அசட்டை பண்ணுகிற தேவன் அல்ல. என்னை தள்ளி தூரமா போய் கொஞ்சம் தள்ளி உக்காரு, கொஞ்சம் ஓரமா உட்காரு, கிளவி கிழவா கொஞ்சம் தள்ளி உட்காருன்னு சொல்றவர் அல்ல நம்ம ஆண்டவர். மாறாக நம் என்ன சொல்றோம்னு கேட்பார். அல்ல இல்லையா சொல்லுங்க. நம்முடைய காரியங்களை எல்லாம் சந்திப்பார் பாருங்க. நம் தேவைகள் எல்லாம் அற்புதமாக சந்திப்பார். நீங்க பாட்டியானாலும் சரி, தாத்தாவானாலும் சரி, ஒருவேளை உங்கள் தேவைகளை அம்மே நீங்க எதிர்பார்த்தவர்கள் சந்திக்காட்டாலும் சரியான நேரத்தில் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும் பாருங்க. அப்பந்தான் உங்களுக்கு தெரியும், என்னை யார் தள்ளினாலும் என்னை தள்ளாத ஒருவர் இருக்கிறார். நான் பாட்டியானாலும் நான் தாத்தாவானாலும் என்னை தள்ளாத ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நான் ஆராதிக்கிறேன் இயேசு. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். முதிர் வயது ஆனாலும் தள்ளி விடாதவரே, முதிர் வயது ஆனாலும் தள்ளி விடாதவரே, பலன் குன்றி போகும்போது கைவிடாதவரே, என் பலன் குன்றி போகும்போது கைவிடாதவரே. சொல்லுமா, முதிர் வயது ஆனாலும் தள்ளி விடாதவரே. சரி சொல்லுங்க, முதிர் வயது ஆனாலும் தள்ளி விடாதவரே, பலன் குன்றி போகும்போது கைவிடாதவரே, என் பலன் குன்றி போகும் போதும் என்னை கைவிடாதவரே. நாள்தோறும் உம்மை துதிப்பே, நம்பிக்கையோடு துதிப்பே, நாள்தோறும் உம்மை துதிப்பே, நம்பிக்கையோடு துதிப்பே. நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும், நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். நல்ல சத்தமாய் சொல்லுவோம். நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழடி. ரபஷதரமலா ரஷந்துராலகதுரே. ஆமென். நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும், நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அக மகிழும், அக்களித்து அக மகிழும். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ரப ஷபரபலபரபலபா. அவர் மீட்டு கொண்ட ஆத்துமா அவருக்குள்ளதாக மகிழ்ந்து களி கூர்ந்து கொண்டே இருக்கும். அதை யாரும் தடுக்க முடியாது, அதை யாரும் தடை செய்ய முடியாது. ஹல்லேலூயா.